வணக்கம். மக்களை தேடிய மருத்துவ ஊழியர்லேருந்து கன்னியாகுமரி மாவட்டம். என்னுடைய பெயர் விக்னேஸ்வரி. நான் ஒர்க் பண்ணுற இடம் வந்து புத்தேரி. எங்களுடைய வேலை என்னென்னா, ஒரு நாளைக்கு பத்து பேர், பத்து வீடு இருபது நபர் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் டெய்லி இந்த வேலை பார்த்துட்ருக்கோம். இது வந்து நல்ல ஒரு சேவையான திட்டம். மக்களுக்கு ரொம்பவே இது பயன்படுகிறது. ஆனால் மக்களுக்கு தெரியல எங்களுடைய கஷ்டம் என்னன்னு. எங்களுக்கு வந்து சொற்ப ஊதியமாக தான் இந்த அரசாங்கம் வழங்கியிருக்கு. மாதம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் இந்த சம்பளங்க. சம்பளம் இல்லாது ஊக்கத்தொகைங்கிற பேரில் எங்களுக்கு தாராங்க. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த ஊக்கத்தொகை வந்து காணாது. ரெண்டாவது, எங்களை வந்து டபிள்யூஹெச்வி உமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ் வச்சுருக்காங்க. இதை மாற்றி எங்களை ஊழியராக மாற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மேலும் எங்களுக்கு வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, என்ன சொல்லலாம்னா, எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருந்து இப்போவும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னென்னா, எந்த ஸ்கீம் வந்தாலும் டபிள்யூஹெச்வி தான் எங்களை எங்ககிட்ட திணிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லலான்னா, ஒரு ஒரு சளி டெஸ்ட்டாக உடனே நாங்கள் தான் பண்ணணும், எதுனாலும் டபிள்யூஹெச்வி. ஆனால் எங்களுக்கு சம்பளம் மட்டும் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அது கொண்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்குது. நாங்கள் பல முறையும் எங்களுக்கு தேவையானது நாங்கள் இதே அரசாங்கத்தில் முறையிட்டிருக்கோம். பொதுமக்களுக்கும் எங்களுடைய பிரச்சனையை சொல்கிறோம். நிறைய பொதுமக்கள் வந்து எங்களை வந்து நினைக்கிறாங்க, நாங்கள் ஒழுங்காக மாத்திரை தரல, மருந்து தரல அப்படின்னு. இல்லை, எங்கள்கிட்ட மருந்து வந்தால் உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம். எங்களுக்கு எப்போ தராங்களோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு மருந்து வந்து சேரும். மேலும் வந்து பொதுமக்களுக்கு சொல்கிற என்னென்னா, எங்களுக்கு சின்ன ஊதியம்தான். இந்த ஊதியத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து சேவை பண்ண வாரோம். அதையும் நாங்கள் வந்து இதில் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். மேலும் வந்து பிரச்சனைகள்னு பார்த்தா, ஆரம்பத்து காலகட்டத்தில எல்லாம் எங்களுக்கு வந்து இந்த பிபி மிஷினுக்கு வந்து பேட்ரி தர மாட்டாங்க, நோட்டு தர மாட்டாங்க, பென்னு தர மாட்டாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்து இப்போவும் இருக்குது. இல்லாமல் எங்களுக்கு அடிஷ்னலாக வந்து பிஹெச்சில் ஒர்க் போடுறது இந்த மாதிரி வேலைகளும் வைப்பாங்க. இதெல்லாம் வந்து இல்லாமல் எங்களுக்குள்ளான வேலையை எங்களுக்கு தந்தாலே நாங்கள் சிறப்பாக செய்வோம். எங்களுக்கு பணி உய சம்பள உயர்வு வேணும் எங்கள் எல்லாருக்குமே. எங்களை வந்து டபிள்யூஹெச்வி மாற்றி ஊழியருங்க ஆக்கணும். இந்த மாதிரி எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.